அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஷஅபான் மாத கடைசி வியாழக்கிழமையில இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்த வியாழக்கிழமை நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் நோன்பாக இருக்கும். வரக்கூடிய ரமதான் மாதத்தை நாம் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் நல்ல இபாதத்துடனும் வரவேற்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. இந்த ஷஅபான் மாதத்தில் நீங்கள் என்ன செஞ்சீங்க? அமல்கள் எப்படி இருந்தது? உங்கள் அமல்கள் விடுபட்ட நோன்புகளை யாராவது வச்சிங்களா? ஃபுல்லாக நிவர்த்தி செஞ்சிட்டிங்களா சொல்லிட்டு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஒரு வாரம் கூட இல்லை. அதுக்கு முன்னாடி ரமதான் மாதத்தின் விடுபட்ட நோன்புகள் ஏதாவது இருந்தால் கதா செஞ்சு ஃபினிஷ் பண்ணிடுங்க. ரமதான் மாதம் வருது, அந்த மாதத்தில் நம்ம பார்த்துக்கலாம் சொல்லிட்டு விட்டுடாதீங்க. உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது அவசியம். ரமதான் மாதத்தை எதிர்கொள்ளும் போது நம் உள்ளங்கள் தூய்மையாக இருக்கணும். பாவங்களால் அழுக்கு இருக்கும். சின்ன பாவங்கள் இருந்தால் கூட அது மூலமாக நம் உள்ளங்கள் கரைப்படைந்து இருக்கும். அந்த கரைப்படைந்த உள்ளத்தோடு ரமதான் மாதத்தை அணுக வேண்டாம். டெய்லியும் அதிகம் அதிகம் தௌபா செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களால் யாராவது பாதிக்கப்பட்டு இருந்தால், அவங்க மனம் கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் நடந்திருந்தால் அவங்கக்கிட்டேயும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டுக்குங்க. அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்க. இதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், நன்மைகளாக மாறிவிடும். செய்த பாவங்கள் எல்லாம் வரக்கூடிய ரமதான் மாதத்தில் ஒரு உண்மையான தூய்மையான ஒரு உள்ளத்தோடு அணுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நாம் செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் அதிக நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா தூய்மையான உள்ளத்தோடு செய்கிற அமல்கள் அதிகமாக அல்லாஹ்வின் பார்வையில் அதிகமான அந்தஸ்து உடையதாக இருக்கும். அதனால இந்த மாதத்தை இந்த நாட்களை வீணாக்க வேண்டாம். இன்னைக்கு வியாழக்கிழமை. பொதுவாக நம்ம சேனல்ல வியாழன் வெள்ளி சிறப்பான துவாக்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு சலவாத்தை சொல்ல போறேன். இந்த ஒரு சலவாத் போதும் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்வதற்கு, எல்லா பிரச்சனைகளுக்கும் இதை நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது ஹாஜத் நிறைவேற வேண்டியிருந்தால் இந்த சலவாத்தை கணக்கு வச்சு ஓதுங்க. கஷ்டங்கள், கடன் இருக்குது, நோய் இருக்குது, எதுக்கு வேணாலும் இதை நீங்கள் ஓதலாம். மனசு ஃபுல்லாக கவலையோட கஷ்டத்தோடு இருக்கும்போது இந்த சலவாத்தை எடுத்து ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் உடனடியாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நான் சலவாத்தை முதல்ல ஓதி காமிக்கிறேன், பிறகு எத்தனை முறை இதை ஓதலாம் சொல்கிறேன். எப்போ ஓதணும்னா மஹரிப் தொழுதுட்டு ஒரே இருப்பில் யார்கிட்டையும் பேசாமல் ஒரே அமர்வில் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. கொஞ்சம் பெரிய செலவாத் தான், அதனால் நீங்கள் பார்த்தே ஓதிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களே, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், அரபிலையும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க தமிழ் தேவைப்படுறவங்க தமிழ் எடுத்துக்கோங்க, அரபி தேவைப்படுறவங்க அரபி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஓதி காமிக்கிறேன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்தீலனா பிஹா ஜமீஅல் ஹாஜாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇஸ் ஸய்யிஆத் வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அஅலத் தரஜாத் வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்தீலனா பிஹா ஜமீஅல் ஹாஜாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇஸ் ஸய்யிஆத் வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அஅலத் தரஜாத் வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்தீலனா பிஹா ஜமீஅல் ஹாஜாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇஸ் ஸய்யிஆத் வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அஅலத் தரஜாத் வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். இந்த சலவாத்தை சலாத்துன் துஞ்சினா அப்படின்னு சொல்றாங்க. நிறைய உலமாக்கள் இதை ஓதி கை கண்ட பலன் கண்டதாக கூறப்படுகிறது. இந்த சலவாத்தை நீங்க எத்தனை முறை ஓதுனாலும் ஓதலாம். இருந்தாலும் ஆயிரம் முறை நியத்து வச்சுட்டு ஓதிட்டு வரும்போது அந்த காரியம் கை கூடும். எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, அது கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆயிரம் முறை சொல்லிட்டு நியத்து வச்சுட்டு அந்த ஆயிரம் முறை வரத்துக்குள்ளே, அதாவது முன்னாடியே இந்த ஒரு பெரிய ஒரு கஷ்டம் தீர்ந்ததாக நிறைய பேர் பலன் கண்டிருக்கிறாங்க. அதனால நீங்க முடிஞ்ச ஆயிரம் முறை, அதாவது ஒரு இருப்புல ஓத முடியாவிட்டாலும் நீங்க பிரிச்சு பிரிச்சு ஓதலாம். அதாவது மஹ்ரிப் தொழுதுட்டு இன்னைக்கு நீங்க மஹ்ரிப் தொழுதுட்டு நீங்க ஓதுறீங்க, ஒரு நூறு முறை இரநூறு முறை உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கணக்கு வச்சுக்கிங்க. அடுத்து இஷா தொழுதுட்டு நீங்க ஓதலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு நாள் சொல்லிட்டு கணக்கு வச்சுட்டு நீங்க ஓதலாம். ஏன்னா நம்ம கல்வை அல்லாஹ் பார்க்குறான். நமக்கு டைம் இருந்தால் ஓதலாம், டைம் இல்லைன்னா நீங்கள் பிரித்து பிரித்து ஓதிக்கிங்க. இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு நியத்தோட ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த காரியம் உங்களுக்கு கைகூடி வரும். எப்படிப்பட்ட முசீபத்தில் நீங்கள் மாட்டிட்டு இருந்தாலும் சரி, அதிலிருந்து எளிதாக அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வருவான். பொதுவாக செலவாத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. நார்மலாக நீங்கள் ஒரு செலவாத்து எடுத்து ஓதுனாலும் சரி, கண்டிப்பாக அதற்கு நிறைய கூலிகள் உண்டு. நம்முடைய நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி இந்த செலவாத்திற்கு உண்டு. இந்த செலவாத்திற்கு கொஞ்சம் அதிக சக்திகள் இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதனால இதை நீங்கள் ஓதலாம். மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டே வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மனப்பாடம் ஆயிடும். ஏன்னா நீங்கள் தொடர்ந்து ஒரு நிறைய டைம் தான் நீங்கள் ஓதுவீங்க. எடுத்த உடனே மனப்பாடம் செய்ய முடியாது, டைம் இருக்காது. நீங்கள் பார்த்து ஓதிக்கிட்டே வரும்போது இன்ஷால்லா மனப்பாடம் ஆகிடும். அப்போ உங்களுக்கு ஓதுவதற்கு ஈஸியாக இருக்கும். நிறைய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அதிகம் நீங்கள் ஓதிக்கிங்க. மக்ரிப் தொழுதுட்டு எவ்வளோ முடியுமோ ஓதுங்க. முடிஞ்சால் இஷா தொழுதுட்டு ஓதுங்க. மறுநாள் இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதலாம். இல்லை என்னால் அப்படிலாம் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் ஓத முடியாதுன்னா ஒவ்வொரு நாள் சொல்லிட்டு ஒரு கணக்கு வச்சுக்கிங்க. ஆனால் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உடனே நீங்கணும் அப்படின்னு இருந்தால் ஆயிரம் முறை நியத்து வச்சு ஒரே நாளில் ஓதி முடிக்கலாம். அப்படி ஓத முடியாவிட்டால் ஒரு ரெண்டு மூன்று இந்த நாட்களில் ஓதி முடிக்கிற மாதிரி பாருங்க. இன்ஷால்லா அந்த பிரச்சனைகள் நீங்கும். நிறைய துவாக்கள் ஓதி இருப்போம். சில துவாக்கள் பலன் தந்திருக்கும், சில துவாக்கள் பலன் தராம நீண்டு கொண்டே போயிருக்கும். அதாவது பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த செலவாத்தை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இந்த செலவாத் மூலமாக அல்லாஹ் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கலாம். இந்த செலவாத் ஓதி உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.